Thaiveedu, செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஈழம் மீதான சோழ படையெடுப்பு ஏன்? எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்தியப்பிரியா. ஒரு நாடு அயல்நாட்டு ஆட்சியாளர்களால் ஏன் ஆக்கிரமிக்கப்படுகிறது? இந்த கேள்விக்கு பொது அறிவு கொண்ட எவரும் சொல்லக்கூடிய எளிமையான பதில்கள் இரண்டு இருக்கின்றன. முதலாவது அயல்நாட்டு ஆக்கிரமிப்பாளர்களின் மண்ணாசை. இரண்டாவது சொந்த நாட்டு ஆட்சியாளர் அப்போது ஆட்சி பண்புகள் இல்லாதவராக பலவீனமாக இருப்பது. முன்பு பார்த்தபடி பல சைவ வைணவ கோயில்களையும் எழுபது ஆண்டுகளுக்கு குறையாத ஆட்சியையும் ஈழத்தில் நிலைநிறுத்திய சோழர்கள் இந்நாட்டை வெல்ல முயன்றதற்கான வரலாற்று காரணங்கள் சுவையானவை. சோழர்கள் ஏன் இலங்கை மீது படையெடுத்தார்கள் என்ற கேள்விக்கு நாம் வெறுமனே பொது அறிவு மாத்திரம் கொண்டவர்களாக மேலுள்ள இரண்டு காரணங்களை மாத்திரம் யோசிக்கக்கூடாது. சோழரின் மண்ணாசையோ சோழ படையெடுப்பின் போது இலங்கையை ஆண்ட ஐந்தாம் மகிந்தனின் பலவீனமோ மாத்திரம் இலங்கை சோழர் கையில் வீழ்ந்ததற்கு காரணங்கள் அல்ல. அதைவிட பெரிய முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. நகைமுரண் என்னவென்றால் இலங்கை பாடநூல்களில் கூட இந்த இரு காரணங்களுமே சோழ படையெடுப்புக்கான முதன்மை காரணங்களாக சொல்லப்படுகின்றன. சோழ படையெடுப்புக்கு சாதகமாக அமைந்த முக்கியமான இரண்டு வரலாற்று காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது காரணம் இலங்கையின் பொருளியல். அப்போது உலகளாவிய வணிகத்தில் முதன்மையான சக்திகளில் ஒன்றாக வளர்ந்து கொண்டிருந்த தென்னிந்திய வணிக கணங்களின் கைகளுக்குள் விழுந்து கொண்டிருந்தமை. வணிக கணங்களில் கடல் கடந்து வாணிபம் செய்த பெரு வணிகர்கள் முக்கிய இடம் வகிக்கிறார்கள். இவர்கள் கொண்டு செல்லும் வணிகப் பொருட்களுக்கு காவலாக படை வீரர்கள், கப்பல்களை இயக்கும் மாலுமிகள், வணிக உற்பத்திகளை விளைவித்து அவர்களிடம் கையளிக்கும் சமூகங்கள் இணைந்த பேரமைப்பாக ஒவ்வொரு வணிக கணமும் இருந்தது. இப்படி ஒன்பது முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை தெற்கு மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளின் வாணிபத்தில் தவிர்க்க முடியாத தாக்கத்தை செலுத்தி கொண்டிருந்த வணிக கணங்களில் ஐநூற்றுவர், மணிக்கிராமத்தார், அஞ்சு வண்ணம் என்னும் மூன்றும் குறிப்பிடத்தக்கவை. இவற்றில் மணிக்கிராமத்திலும் ஐநூற்றுவரிலும் தமிழ், தெலுங்கு உட்பட்ட மொழிகளை பேசிய சைவ வைணவர்களும் சமண பௌத்தர்களும் இருந்தார்கள். அஞ்சு வண்ணம் என்பது தென்னகத்தவர் அல்லாத பாரசீகர், அரேபியர் அடங்கிய பெரும்பாலும் இஸ்லாமியராக ஊகிக்கப்படும் வணிகர்களை கொண்ட கணம். இந்த மூன்று வணிக கணங்களுடன் இணைந்தும் பிரிந்தும் செட்டிகள், நகரத்தார், நானாதேசிகள், வளஞ்செயர் முதலிய பல்வேறு வணிக கணங்கள் நீடித்துக் கொண்டிருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன.
வணிகக் கணங்கள் அரசர்களோடும் தொழில்சார் சமூகங்களோடும் நல்லுறவில் இருந்தன. செல்வத்தை கைவசம் வைத்திருந்ததனால் சில இடங்களில் உள்நாட்டு அரசியலை தீர்மானிக்கும் சக்திகளாகவும் இவர்கள் இருந்தார்கள். பொதுவாக சோழரின் கடல் கடந்த ஆட்சிக்கு காரணம் அவர்களோடு இணைந்து இயங்கிய ஐநூற்றுவர் வணிகக் கணம்தான் என்பது அண்மை காலமாக ஊகிக்கப்பட்டு வருகின்றது. அந்த ஊகத்தை உறுதிப்படுத்துவது போல தமிழ் மொழியில் அமைந்த ஐநூற்றுவரின் கல்வெட்டுக்கள் சோழராட்சி நிலவிய இந்தோனேஷியா, இலங்கை முதலிய நாடுகளில் கிடைத்துள்ளன. தெலுங்கு, கன்னடம், வடமொழி முதலிய பல்வேறு மொழிகளிலும் கல்வெட்டு பொறித்துள்ள ஐநூற்றுவர் கன்னடத்தின் மத்திய கால வணிக நகரங்களில் ஒன்றான ஐகோலே அல்லது ஐயம்பொழில் புறத்தில் வீற்றிருந்த கொற்றவையை குலதெய்வமாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள். சைவம், வைணவம், பௌத்தம், சமணம் முதலிய சமயங்களுக்கு ஆதரவு தருவோராகவும் தாங்கள் குடியேறிய பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பையும் வசதிகளையும் உறுதிப்படுத்துவோராகவும் ஐநூற்றுவர் இருந்தார்கள். இலங்கையில் சோழராட்சி நிலவிய முக்கிய நகரங்களான அனுராதபுரம், பொலன்னறுவை, பதி அதாவது பதவியா ஆகிய இடங்களில் ஐநூற்றுவரின் கல்வெட்டுக்கள் கிடைத்துள்ளன. சோழராட்சியிலும் சோழராட்சிக்கு பின்னும் பதினைந்தாம் நூற்றாண்டு வரையான வடமேற்கு இலங்கை, மாகல் தெதியமுல்லை, மேற்கிலங்கை கல்லுத்துறை, தென்னிலங்கை முதலிய இடங்களில் இவர்களது குடியிருப்புகள் பரவலாக இருந்தமை அங்கெல்லாம் கிடைத்துள்ள தமிழ் கல்வெட்டுகளின் மூலம் தெரிய வருகின்றது. தென்னிலங்கையில் ஐநூற்றுவரின் நகரம் அமைந்திருந்த அம்பலாந்தோட்டை மத்திய காலத்தில் மகாநாககுளம் என்ற பெயரில் உரோகணத்தின் தலைநகராக விளங்கிய பழம்பதி என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி அன்றைய வங்காள விரிகுடாவின் பொருளியலை தீர்மானித்த ஐநூற்றுவர் முதலிய வணிக கணங்கள் இலங்கையை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொணர்ந்து கடல் வணிகத்தில் தங்கள் தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே என்பது இன்று பெருமளவு உறுதியாகிவிட்டது. இன்று போலவே அன்றும் இந்து சமுத்திரத்தின் மத்தியில் அமைந்துள்ள இலங்கை தீவின் அமைவிடச் சிறப்பும் அதன் மீதான ஆதிக்கமும் மேற்கே இருந்து வந்த அரேபிய வணிகர்களுக்கும் கிழக்கே இருந்து வந்த சீன மற்றும் தென்கிழக்காசிய வணிகர்களுக்கும் மத்தியில் மூன்றாவது சக்தியாக வளர்ந்து கொண்டிருந்த சோழ அல்லது தமிழக வணிகர்களின் நிலைத்திருக்கைக்கு அவசியமாக இருந்தது. சீனத்திலிருந்து இலங்கை வரை நீடித்துள்ள பௌத்தத்திலும் தென்கிழக்காசியாவின் சைவ வைணவ எச்சங்களிலும் தமிழ் சாயல் கண்டறியப்பட்டு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இந்த வணிக வலையும் அந்த வலை மூலம் நிலைநிறுத்தப்பட்ட அரசியல் பலமும் அடிப்படையாக இருந்திருக்கின்றது. தமிழக வணிகரின் கை பதினான்காம் நூற்றாண்டிலும் இந்துமா கடலின் வணிக ஆதிக்கத்தில் ஓங்கியிருந்தது என்பதை பாரசீகம், சீனம், தமிழ் எனும் மும்மொழியில் பொறிக்கப்பட்ட காளி கல்வெட்டு மூலம் நாம் அறிகிறோம்.
சோழர் கைப்பற்றிய கையோடு இலங்கை அரசின் தலைநகர் அனுராதபுரத்திலிருந்து பொலன்னறுவைக்கு மாற்றப்படுவதும் இந்த வணிக பொருளியல் காரணத்திற்கான முதன்மையான சான்றாகும். ஏனெனில் மேற்கு கடலை விட கிழக்கு கடலிலேயே அப்போது அதிக வணிக போக்குவரத்து நிகழ்ந்து கொண்டிருந்தது. சோழத்திலிருந்து பாக்கு நீரிணை நூடாக பாண்டியரின் கண்காணிப்பை கடந்து மாந்தைக்கு வருகை தந்து அங்கிருந்து அனுராதபுரம் செல்வதை விட தடையேதுமின்றி கிழக்கு கடலில் பயணித்து திருகோணமலைக்கு சென்று அங்கிருந்து மாவலி கங்கை, அம்பன் கங்கை வழியே பொலன்னறுவைக்கு செல்வது இலகுவான பாதுகாப்பான வழியாக இருந்தது. முழுமையான உறுதிப்படுத்தப்படாத இன்னொரு காரணம் கடல் நீரோட்ட மாறுபாட்டால் அப்போது மாந்தை துறைமுகம் மண்மூடி கப்பல் போக்குவரத்துக்கு பொருத்தமற்றதாக மாறிக்கொண்டிருந்தது தான். பன்னிரண்டாம் நூற்றாண்டுக்கு பின்னர் மாந்தை துறைமுகம் இயங்கிக் கொண்டிருந்ததற்கான சான்றுகள் மிக குறைவு அல்லது இல்லை என்றே சொல்லலாம். ஆக சோழருக்கு நட்பு சக்தியான வணிக கணங்களின் விரிவாக்கத்துடன் இலங்கையையும் கைப்பற்ற வேண்டிய தேவை அல்லது ஆவல் ராஜராஜ சோழனுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இனி ஈழத்து சோழ படையெடுப்புக்கான இரண்டாவது காரணம் சிங்களம் பாண்டி நாட்டோடு நெருக்கமாகிக் கொண்டிருந்தது என்பது. விசயன் தன் பட்டத்தரசியாக பாண்டிய இளவரசி ஒருத்தியையே மணந்தான் என்பதை மகாவம்சத்தின் குறிப்புடன் இலங்கைக்கும் பாண்டிய நாட்டுக்குமான உறவு ஆரம்பிக்கின்றது. புவியியலை சிந்தித்தாலும் சோழ நாட்டை விட தூரத்தில் கிட்டியதாக இருக்கும் பாண்டிய நாட்டிலிருந்தே இலங்கைக்கு முதல் குடியேற்றங்கள் ஏற்பட்டிருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. தென்னக பெருநிலத்தின் அரசுகளோடு ஈழத்து அரசு கொண்டிருந்த உறவும் விலக்கமும் பற்றிய பல தகவல்கள் கிடைக்கின்ற போதும் பாண்டிய நாட்டோடான பந்தம் சோழ ஆதிக்கத்திற்கு முன்பே இலங்கையில் இறுக்கமடைந்திருந்தது. குறிப்பாக தென்னகத்தில் திருப்புமுனையான ஆட்சியை நிகழ்த்திய ஸ்ரீமார ஸ்ரீவல்லப பாண்டியன் காலத்தில் அண்ணளவாக எண்ணூற்று ஐம்பது அளவில் இந்த உறவு வலுவடைந்ததாக சொல்லலாம். தென்னகத்தில் பல்லவ பாண்டிய அரசுகளின் வீழ்ச்சிக்கும் சோழ அரசின் எழுச்சிக்கும் அடிப்படையாக அமைந்த தெள்ளாற்று போரில் பல்லவ சோழ ராட்டிரகூட அரசுகளின் கூட்டணி முன் சீவல்லவ பாண்டியன் தோற்றான். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அதற்கு முன் நடந்த ஓர் ஈழப்படையெடுப்புக்கான சீவல்லவனை பழிவாங்க அனுராதபுரத்தை ஆண்ட சேனன் மதுரை மீது படையெடுத்ததாக தெரிகிறது. சீவல்லவனின் மகனான வரகுணன் அவரோடு முரண்பட்டு சேனனின் உதவியை நாடியதாலேயே இப்படையெடுப்பு நிகழ்ந்ததாக மகாவம்சம் கூறுகிறது. தெள்ளாற்று போரை தொடர்ந்து ஏற்பட்ட விழுப்புண்களால் சீவல்லவன் மறைந்ததாகவும் அதன் பின்னர் சேனனின் ஈழப்படைகள் அமர்த்திய வரகுணனே பாண்டிய முடியை சூடியதாகவும் மகாவம்சத்திலிருந்து வரலாற்றறிஞர்கள் ஊகிக்கிறார்கள். இது நிகழ்ந்திருந்தால் நிச்சயம் பாண்டிய சிங்கள உறவு அதன் பின்னர் மகிழ்ச்சிக்குரியதாகவே இருந்திருக்கும்.
மணவுறவுகள் நிகழ்ந்திருக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. நமது இந்த ஊகம் தவறல்ல என்பதை அடுத்த நூற்றாண்டுக்குள் அனுராதபுரத்தின் ஆட்சிக்கட்டில் ஏறிய ஐந்தாம் காசிபன் காலத்தில் இடம்பெற்ற அந்த மாபெரும் சம்பவம் உறுதி செய்கிறது. சீவல்லவனின் பேரனான ராசசிம்ம பாண்டியன் ஈழத்து ஐந்தாம் காசிபனின் படையுதவி பெற்று பராந்தக சோழனோடு வெள்ளூரில் மோதினான். இந்த போரில் தோற்றபோது அவன் இலங்கைக்கு தப்பியோடினான். தன் பாண்டிய குலத்தின் பெருஞ்சொத்தான இந்திரன் கொடுத்த மாலையையும் மணிமுடியையும் ஈழ அரசின் பாதுகாப்பில் ஒப்படைத்துவிட்டு அவன் சேர நாட்டுக்கு போனான். சோழனை மீள எதிர்த்து பாண்டியனுக்கு அரசை கொடுக்கும் வல்லமை சிங்கள அரசுக்கு அப்போது இருக்கவில்லை என்பதை உணர்ந்தே அவன் சேர நாட்டுக்கு சென்றதாக ஆய்வாளர்கள் சொல்வார்கள். ஐந்தாம் காசிபன் காலத்தில் இலங்கையில் வைக்கப்பட்ட பாண்டிய அரசு சின்னங்களை பெற்று பாண்டிய நாட்டில் முடிசூடுவதற்கு சோழரின் முயற்சி தொடர்கின்றது. பல ஆண்டுகளாக சோழன் கோரிய போதும் சிங்கள மன்னன் பாண்டிய அரச சின்னங்களை கொடுக்க மறுக்கின்றான். அப்போதிருந்து சோழத்தின் குரோத பார்வை சிங்கள அரசின் மீது பதிகின்றது. தன் பிறவி பகையான பாண்டியருக்கு சார்பாக இயங்குவது மாத்திரமின்றி தன் கட்டளைக்கும் அடிபணிய மறுக்கும் சிங்கள அரசின் மீது சோழ அரசு பெருங்கோபம் கொண்டது. அதுவே ராசராச சோழன் மகன் ராசேந்திர சோழன் தலைமையில் இலங்கைக்கான பெரும்போர் ஒன்று ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிகழ காரணமாகின்றது. அப்போது அனுராதபுரத்தை ஆண்ட ஐந்தாம் மகிந்தன் பாண்டிய சின்னங்களை எடுத்துக்கொண்டு ரோகணத்திற்கு பின்வாங்குகிறான். இறுதியில் மகிந்தன் அவனது தேவியாருடனும் பாண்டிய சின்னங்களுடனும் கைப்பற்றப்பட்டு சோழ நாட்டு சிறை கைதியாக அழைத்து செல்லப்படுகிறான். இச்சம்பவத்தை பொறுகடல் ஈழத்து அரசர் தம் முடியும் ஆங்கவர் தேவியர் ஓங்கெழில் முடியும் முன்னவர் பக்கம் தென்னவர் வைத்த சுந்தர முடியும் இந்திரன் ஆரமும் தென்திரை ஈழ மண்டல முழுவதும் கொண்டார் கோப்பர கேசரி வர்மன் என்று பாடுகின்றது ராசேந்திர சோழனின் மெய்கீர்த்தி. ஓசை எழுப்பும் கடலால் சூழப்பட்ட ஈழத்து அரசின் முடியையும் அவரது தேவியின் அழகான முடியும் அவர்களிடம் தென்னவரான பாண்டியர் ஒப்படைத்த முடியும் இந்திரனின் மாலையும் முழு ஈழ மண்டலமும் வென்றார் ராசேந்திரர் என்பது இதன் பொருள். பாண்டியருக்கும் சிங்களவருக்கும் இவ்வாறு ஏற்பட்ட நெருக்கம் அடுத்தடுத்த நூற்றாண்டுகளிலும் இலங்கை அரசியலில் பெருந்தாக்கம் செலுத்தியதுடன் இலங்கை அரசுக்கட்டிலில் அமர்பவர்கள் பாண்டிய வம்சத்தில் வந்தாரோ அல்லது கலிங்க வம்சத்தில் வந்தாரோ என்பது பெரும் விவாத பொருளானது. சோழராட்சிக்கு பின் இரு நூற்றாண்டுகள் கடந்த பின்னரும் பொலனறுவை அரசில் இந்த முரண் உச்சியில் இருந்ததுடன் ஒருவரை ஒருவர் கொன்றொழித்து மாறி மாறி இருதரப்பினரும் அரசில் அமரும் அளவுக்கு பாண்டிய கலிங்க அரசியல் போட்டி நீடித்தது. இதை ஆரிய கலிங்க முரணாக சிங்கள வரலாற்றாசிரியர்கள் குறிப்பதும் இதில் ஆரியர் என்பது பாண்டிய வம்சாவளியில் வந்தாரை குறிப்பிடுவதும் சுவாரஸ்யமான தகவல்கள். நன்றி.